கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பு வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் 21வது வாரம் செவ்வாய்க்கிழமை. இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, அருளும் கிருபையும் கொண்ட அற்புதமான ஆண்டவர் தாமே இந்த செவ்வாய்க்கிழமையாக இந்த நாள் முழுவதும் புனித அந்தோனியாரின் பரிந்தின் வழியாக உங்களை பாதுகாப்பாராக, உங்களை வழிநடத்துவாராக, உங்களுக்கு துணையாக இருந்து உங்களை மேன்மையை காணச் செய்தருள்வாராக. இறையருள் உங்களோடு இருக்க உங்களை வாழ்த்துகிறேன், உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். அன்பு சொந்தங்களே, இறை மக்களுக்குரிய உரிமையோடு வாழ வேண்டிய கடமைகளையும் வழிகாட்டுதல்களையும் சொல்லிக்காட்டிய பவுலடியார் இன்று திருப்பணியாளர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான வழிமுறைகளையும் சொல்லி காட்டுகின்றார். நாம் ஒவ்வொருவருமே திருப்பணியாளர்களாக வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இயேசுவின் தூதர்களாக வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இயேசுவின் நற்செய்தி பரப்புபவர்களாக நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். திருத்தூதர் ஒன்றிலே படிப்பதை போல, உலகம் முடியும் வரை நீங்கள் என் சாட்சிகள் என்று சொல்லி நம் ஒவ்வொருவரையும் சாட்சிகளாக வாழ, இறை நற்செய்தி பிறருக்கு பகிர்ந்து கொடுக்கின்ற பாத்திரமாய் இருக்க நம்மை அழைக்கின்றார். நற்செய்தி அறிவிப்பவருடைய பாதங்கள் மலைமேல் எத்தனை அழகாயிருக்கின்ற வார்த்தை கேட்டவருடைய நாம் நற்செய்தி அறிவிக்கின்ற பொழுது இயேசுவின் புகழை பாடுபவர்களாக இருக்கின்றோம். இப்படி இயேசுவின் புகழை பாடுகின்ற இறைப்பணியாளர்களும் இறை மக்களும் ஆகிய நம்மிடம் இருக்க வேண்டிய குணாதிசயங்களை பற்றி இன்றைய வார்த்தை நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகின்றது. பவுலடியார் தன்னுடைய இறைவாக்கு பணியை பற்றி சொல்லுகின்ற பொழுது 1 கொரிந்தியர் 9:27 நான் நற்செய்தி அறிவிக்க தகுதியற்றவனாக மாறிவிடாதவாறு நான் என்னையே ஒடுக்கிக் கொள்கிறேன் என்று சொல்லுவார். கலாத்தியர் புத்தகம் 1:10 சொல்லுகின்ற பொழுது, நான் இன்னும் மனிதர்கள் உகந்தவர்களாக வாழ விரும்பினால் கடவுளுடைய பணியாளனாய் இருக்க முடியாது என்று சொல்லி தன்னுடைய பணிவாழ்வை பற்றி சொல்லுவார். ஆம், இன்றைய காலகட்டத்திலே திருப்பணியாளர்களிடம் காணப்பட வேண்டிய ஒப்பற்ற குணத்தை பவுலடியார் சொல்லி காட்டுகின்றார். திருப்பணி செய்கின்ற பொழுது அந்த திருப்பணிக்காக இயேசுவின் மகிமைக்காக நாம் செல்கின்ற பொழுது நம் வாழ்விலே வருகின்ற துன்பங்களையும் அவமானங்களையும் இகழ்ச்சிகளையும் வேதனைகளையும் தாங்கிக் கொள்பவர்களாக இருக்க வேண்டும். அதையே ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி இயேசுவின் நற்செய்தி பறைசாற்றுபவர்களாக இருக்க வேண்டும்.
நான் பெருமைப்பட வேண்டுமெனில் என்னுடைய பலவீனத்தை குறித்தே நான் பெருமைப்படுகிறேன் எனில், நான் பலனற்றவனாக இருக்கின்ற பொழுது கடவுளுடைய வல்லமையில் செயல்படும் என்று சொன்ன பவுலடியாரை போல நம்முடைய பலவீனங்களை, நம் வாழ்வில் கடந்து வந்த கஷ்டங்களை ஒரு கருவியாக பயன்படுத்துவராக இருக்க வேண்டும். அதைத்தான் இன்றைய முதல் வாசகத்தின் முதல் வரியாக சொல்லுகின்றார். எங்கள் வாழ்வில் நான் கடந்து போன துன்பங்களையும் கஷ்டங்களையும் இழிவாக நடத்தப்பட்டதையும் பயன்படுத்தி அதற்கு ஏற்றாறு போல உங்களுக்கு நற்செய்தியை அறிவிப்பவர்களாக இருக்கின்றோம் என்று சொல்லுவார். துன்பத்தின் மத்தியிலே நற்செய்தி பணியாற்றுபவர்களாக, துன்பத்தையும் நற்செய்தியின் கருவியாக பயன்படுத்துபவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக கடவுளுக்கு உகந்தவர்களாக இருக்க வேண்டும். பெரும்பாலான சமயங்களே நாம் நம்மோடு இருக்கிற மனிதர்களை திருப்திப்படுத்துவதிலேயே நம்முடைய வாழ்வை கழிப்பவர்களாக இருக்கிறோம். நான் இதை சொன்னால், நான் இதை செய்தால் என்னோடு இருக்கிற மனிதர் என்ன செய்வார்கள், என்னை பற்றி என்ன நினைப்பார்கள், என்னை பற்றி எப்படி பேசுவார்கள் என்று சொல்லி நாம் பிறர் நம்மை பற்றி நினைப்பார்கள் என்று சொல்லி கவலைப்படுகின்றோமே ஒழிய, நாம் பிறருக்கு உகந்தவர்களாக எப்படி வாழ்வது? என்னோடு இருக்கின்ற கணவன், என்னோடு இருக்கின்ற என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய பெற்றோர், நான் சார்ந்திருக்கின்ற திருச்சபை, இப்படி இவர்களை நான் எப்படி திருப்திப்படுத்துவது என்று சொல்லி முயற்சிக்கிற ஒழிய, என் கடவுளுக்கு உகந்தவனாக, கடவுளுக்கு தகுதியுள்ளவனாக வாழ நான் மறந்து போகின்றேன். எனவேதான் நம் வாழ்க்கையிலே ஒரு நிம்மதி இல்லை, ஒரு திருப்தி இல்லை. காரணம், நாம் பிறரை திருப்திப்படுத்தவும் முடியாது, நம் வாழ்விலே பிறரை நிறைவுள்ளவர்களாக வாழ வைக்கவும் நம்மால் முடியாது. ஆகவே கடவுளுக்கு தகுதியுள்ளவர்களாக வாழ முற்படுகின்ற பொழுது நம் நிலையை உணர்வோம், நம்முடைய இயலாமை உணர்ந்து கொண்டு ஆண்டவரை சார்ந்தவர்களாக இருப்போம். ஆண்டவரை விட்டு விலகிச் சென்ற நேரங்களை நினைத்து பார்ப்போம். மீண்டும் ஆண்டவரோடு இணைந்து இறையருள் பெற்ற மக்களாக வாழ முயற்சிப்போம். கடவுளுக்கு உகந்தவர்களாக வாழ வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. மூன்றாவதாக, இந்த உலகிலே திருப்பணியாளர்களுக்கும் இறை மக்களுக்கும் வருகின்ற தீமை என்று சொல்லுகின்றது புகழை தேடி அலைவது. எல்லோரும் என்னை புகழ வேண்டும், எல்லோரும் என்னை பாராட்ட வேண்டும், எல்லோரும் எனக்கு பின்னால் வர வேண்டும் என்கின்ற புகழ் தேடி அலைகின்ற ஒரு எண்ணமானது சாத்தான் எல்லா பணியாளர்களுடைய வாழ்விலும் விதைப்பதாக இருக்கின்றது. அடுத்ததாக பேராசை. ஆசை இருக்கலாம், ஆனால் ஆசை மிகுகின்ற பொழுது பேராசை, எல்லாம் எனக்கு வேண்டும், எனக்கு பயன்படுமோ பயன்படாதோ, ஆனால் அது என்னிடம் இருக்க வேண்டும் என்கின்ற அந்த பேராசை. இந்த பேராசை தான் பொறாமையாக, காய்மகாரமாக, மற்ற பல்வேறு பாவங்களை செய்ய தூண்டுகின்ற ஒரு வழிகாட்டியாக அமைந்து விடுகிறது. இந்த பேராசை வருகின்ற பொழுது நாம் கடவுளையே மறந்தவர்களாக மாறிவிடும் என்று சொல்லி 1 தீமோத்தேயு 6:19 சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த பேராசையும் ஒரு தடையாக இருக்கக்கூடாது.
நற்செய்தி அறிவிப்பு பணியிலே திருப்பணியாளர்கள் தாயை போல செயல்படுபவர்களாக இருக்க வேண்டும். தன்னையே கரைத்து தன்னிலே உருவாகின்ற உயிருக்கு உயிர் கொடுப்பவள் தாய். அதை போல நாமும் திருச்சபை சார்ந்திருக்கின்ற, நம்மை சார்ந்திருக்கின்ற மக்களுக்கு தாய் போல தேற்றுபவர்களாக, அரவணைப்பவர்களாக, அங்கீகரிப்பவர்களாக, புரிந்து கொள்பவர்களாக, அவர்கள் தேவைகளை சந்தித்து உடனிருந்து அவர்களை வழிநடத்துபவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு பாடத்தையும் நமக்கு பவுலடியார் சொல்லி காட்டுகிறார். ஆகவே இந்த நாளிலே இயேசுவின் ஜெபத்தை நமதாக மாற்றுவோம். அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு. அறுவடைக்கு தேவையான வேலையாட்களை அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளர் மன்றாடுங்கள் என்று சொல்லி ஜெபிக்க வேண்டியது. அதே போல நல்ல திருப்பணியாளர்களை இறைவன் நமக்கு கொடுக்கவும், பவுலை போல இறைவனை மட்டும் மையப்படுத்தி வாழ்கின்ற திருப்பணியாளர்களாக இருக்கும், இறை மக்களை முழு உள்ளத்தோடு அன்பு செய்கின்ற, அரவணைக்கின்ற நல்ல தலைவர்களாக இருக்கவும் நம் பணியாளர்களுக்காக ஜெபிப்போம். நற்செய்தி போதிக்க அவர்களுக்கு துணை புரிவோம். அதே போல நாமும் நல்ல பணியாளர்களாக இருந்து பிறருக்கு இறை நற்செய்தியை எடுத்துச் செல்லுவோம். கடவுள் நம்மையும் நம் வழியாய் நம் பணியாளர்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? உம்மை அல்லாமல் எனக்கு யாருண்டு? என் ஏசையா, அல்லேலூயா. என் ஏசையா, அல்லேலூயா.